வணக்கம் and welcome to Motor Junction. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, டாம்கோ அக்ரோ மிஷினரிஸ் தான் வந்திருக்கோம். டாம்கோ அப்படின்னு சொன்ன உடனே நீங்க எல்லாம் திண்டுக்கல் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதான் இல்லைங்க. எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம டாம்கோ அக்ரோ மிஷினரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூலூர் ஏர்ஃபோர்ஸ் பக்கத்தில் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்ன மிஷினரிஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, அதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, அதோடைய ப்ரைஸ் என்ன, இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் ஏதாவது வேணுமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் Motor Junction சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம் டாம்கோ மிஷினரி வந்து மிகவும் பிரம்மாண்டமாக 5000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம இப்போ எங்கே ஆரம்பிச்சிருக்கேன்னு கேட்டுட்டீங்கன்னா, நார்மல் பார்த்தீங்கன்னா சூலூர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு நேர எதிர்த்துல பார்த்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் மிக அருகாமையில் நம்ம இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இதோட மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமாக இதோட ஷோரூம் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆரம்பிச்ச இந்த ஷோரூமில் எங்களோட பொருள்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் மாடல் என்னுடைய மாடலை வந்து இதில் காட்சிப்படுத்தி இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி ஹைட் கொண்ட இந்த மிஷின், 8 அடி ஆழத்தில் தோண்டக்கூடிய மிகவும் ட்ராலி டைப் ஸ்டாண்ட் மாடல் வச்சிருக்கோம். அடுத்ததாக எங்களுடைய இரண்டாவது சக்சஸ்ஃபுல் மாடலாக இதில் இருக்கிற 8 அடி பூம், 8 அடி ஆழத்தில் கொண்ட ஸ்டாண்ட் மாடல் இந்த வெஹிக்கிளையும் இதில் காட்சிப்படுத்தியுள்ளோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப எக்கனாமிக்கல் மாடல்ஸ். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். இந்த மாடல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஹேண்ட்லிங் பண்ணுறக்கும் இதில் வந்து இந்த கார்பரேட் ஆஃபீஸ் வந்து அக்ராஸ் நம்ம பேன் இண்டியா டீலர்ஷிப்புக்கோசரம் இது தேவையான இந்த மிஷினரிகளை இதில் வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஷோரூம்ல பார்த்துட்டிங்கன்னா இங்கே நம்ம மிஷினரியும் நம்ம இங்கே காட்சிப்படுத்தி இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரீவர் 1-2 மாடலை இங்கே நம்ம கண்காட்சிப்படுத்தியிருக்கோம். இதில் மக்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பயன்பாடு விவசாயத்துக்கும் மற்றபடி நம்ம நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டுக்கும் இது வந்து ரொம்ப திறம்பட செயல்படக்கூடிய மிஷின்களை நாங்கள் இங்கே செயல்படுத்தியிருக்கோம். இதில் நான் மிஷினை பத்தி நாங்க சொல்றதுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. உங்களுடைய கலந்த ஆலோசனைகளை நிறைய எதிர்பார்க்கிறோம் பொதுமக்களுக்கிட்ட இருந்து. இந்த Mini JCB எக்யூப்மெண்ட் இதை வந்து மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். நிறைய இதோட யூசேஜை பத்தி சொல்லணுன்றக்கோசரம் இந்த உங்களுக்கு ஒரு காணொலி வாயிலாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இதை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னா ஈஸி மெயின்டெனன்ஸ், ரெண்டாவது யாரும் பெண்கள் சுய உதவி குழுக்கள் பெண்கள் கூட இதை ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். 1 லிட்டர் டீசல்ல நம்ம புதுசா கண்டுபிடிச்சிருக்கிற எங்களோட டாம்கோ ரீவர் 1-2 மாடல்ல வந்து மணிக்கு 1 லிட்டர் டீசல் குடிக்கிற இந்த இன்ஜின் இதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். இது ஒரு 4 அடி சந்துக்குள்ள போய் மேக்சிமம் போய் ஈஸியா நமக்கு ஒரு Mini JCB, அதாவது எக்ஸ்வேட்டர்னு சொல்லுவோம், இதை அந்த இடத்துல போய் சாதாரண ஒரு விவசாயிகளும் ரெண்டாவது கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் இருக்கிற மிஷினரி பீப்புள் எந்த இடத்துல வேணாலும் யார் வேணாலும் இதை போய் எடுத்து ஈஸியா வேலை செய்யறது. Construction equipment and agriculture purpose, களை எடுக்கிறதுக்கு, ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா குழி எடுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசல்ல இந்த மிஷினை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த ஆப்ரேட் பண்ற மிஷின்ல பார்த்தீங்கன்னா ஈஸி ஆப்ரேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு லிவர், லெஃப்ட் அண்ட் ரைட், இதை திருவுற லிவர் மூலியமா பண்ணிக்க முடியும். இதுல வந்து ஒரு 8 மணி நேரம் ஓடுனாலும் இதுல வந்து ஆயில் கூல்டு இருக்கிறதுனால, ரெண்டாவது இது கூலிங் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும், ரெண்டாவது ஃபேன் கூலிங் வந்து அதிகமா இருக்கிறனால இந்த காற்று வெளி வந்து ஹீட்டு இல்லாம 8 மணி நேரம் தொடர்ச்சியாக ஓட்டுனாலும் இது முடியாது. 360 டிகிரி ரொட்டேஷன், இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 360 டிகிரி ரொட்டேஷன் நின்ன இடத்துல இருந்தே நம்ம சுத்தலாம். அது இந்த குழி எடுக்கிறதுக்கும் சரி, ரெண்டாவது ஈஸியா மூவ் பண்றதுக்கு. இது வந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஸ்பீடுல தான் இந்த மிஷின் மூவ் ஆகும். பக்கெட் சைஸ் வந்து 1 அடி பக்கெட், 1.5 அடி பக்கெட்ஸ் இதுல இருக்கிறது. இதுல வந்து நம்ம பெரிய பக்கெட்ஸும் மாட்டி வேலை செய்யலாம். ரொம்ப எக்கனாமிக்கலா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா மாடல்ல ஒரே nut and bolt easy mechanism டைப்ல தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது இந்தியன் மேக்ல சாதாரண நம்ம ஒரு பாமரனும் இதை வந்து ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான விவரம் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். Tomgo machinery private limiteds price வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ நம்மளது வந்து மினிமம் 2.5 லட்சம் ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு இது வந்து பாத்தீங்கன்னா 3.5 லட்சம், 4.5 லட்சம், 5.5 லட்சம், 6 லட்சம், 8 லட்சம் ரூபா மட்டும் இருக்குது. 8 லட்சம் ரூபா மிகவும் எக்கனாமிக்கல் மாடல்ல இருந்து பேசிக் மாடல் மட்டும் இருக்கிறது. அதே மாதிரி இதை வந்து நாங்க டீலர்ஷிப் வந்து தமிழ்நாடு முழுவதும் இதுக்கு டீலர்ஷிப் வரவேற்கிறோம். மற்றும் வேற்று மொழிகள் கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா இல்ல மாநிலங்களுக்கும் இதுக்கு ஆல் ஓவர் இந்தியா டீலர்ஷிப்பை நாங்கள் இதில் வரவேற்கிறோம்.